உள்ளம் தன்னை கொள்ளை கொ நானே நானே உன்னோடு ஒன்றாக்கி நான் நம் தே என்றாரம். மா.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரியே ஒரு சூப்பரான லவ் சாங்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு முடிந்த அளவுக்கு நான் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்புறம் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் நான் வந்து எடிட் வந்து பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அந்த ஸ்டைலில் நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ணி வந்து நீங்கள் வந்து ஸ்டோரியோ இல்லை உங்கள் இன்ஸ்டா அக்கௌண்ட்லேயே நீங்கள் வந்து போஸ்ட் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம எடிட் பண்ண பார்த்தா இந்த அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணி தான் இந்த ஆப் வந்து இந்த வீடியோ வந்து எடிட் வந்து நம்ம வந்து மேக் வந்து பண்ணியிருப்போம். அதே மாதிரி மறக்காமல் ப்ரிவியூ பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டுங்க. நெக்ஸ்ட் ஆப்புக்கான லிங்க் வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தா இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி ஃபைண்ட் பண்ணுங்கள் பேஜை. அதில் பார்த்தா ஃபாலோ பட்டனுக்கு மேலே லிங்க் இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணால் உள்ளே பார்த்தா உங்களுக்கு அலைட் மோஷன் லிங்க் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் காட்டுனா ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள் க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ஒரு ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே இந்த புக் ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ண போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் எப்படி நீங்கள் வந்து இந்த ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுற சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து ப்ராப்பராக வந்து செக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து கொடுத்தீங்கன்னா அதோட நான் கொடுத்த மெட்டீரியல்ஸ்லாம் இப்படி தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கலர் இமேஜ் லேயர். இந்த ஸ்டார்ட்டில் பார்த்தா ஒரு குரூப் டூக்கான ஒரு லேயர் இருக்கும். இந்த வால்யூம் பாரில் நம்ம வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணால் தான் இங்கே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து ஷோ வந்து ஆகும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணால் இங்கே இங்கேருந்து பாருங்க இருங்க. இப்போ சூஸ் பண்ணுற பாருங்க. இங்கேருந்து இமேஜ் நெக்ஸ்ட் ஒரு பிக் இங்கே த்ரீ லேயர் இருக்கா, இந்த த்ரீ லேயர் தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரீப்ளேஸ் ஆகி ரீப்ளேஸ் ஆகி சைடு மட்டும் மாறும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அது வந்து அதே தான் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து ரிட்டர்ன் ரிட்டர்ன் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? அதில் உங்கள் பிக்கு மட்டும் எப்படி வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லிட்டு இங்கே இருக்கு பாருங்க. ஸ்டார்டிங்கில் சூஸ் பண்ணிருப்போம் ஒரு த்ரீ லேயர். இந்த த்ரீ லேயரில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுக்குறேன். அந்த சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா லேயர்லையும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ண முடியாது. இந்த பிக்குன்னு சொல்லிட்டு டூ குரூப் லேயர் இருக்குல்ல, இந்த பிக்குக்கான குரூப் லேயர்லையும் நெக்ஸ்ட் இங்கே ஒரு குரூப்க்கான டூ லேயர் இருக்கும். இங்கே வந்து எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இங்கே கீழே பாருங்க குரூப் டூன்னு சொல்லிட்டு அந்த லேயர் கிளிக் பண்ணுங்க. கீழே பாருங்க எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா ஒரு லேயர் வந்துருக்கு. ஓகேங்களா? எண்டுக்கு வந்து போயிட்டு இந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? சம்டைம்ஸ் கட் ஆகும். அது வந்து கரெக்டாக லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இங்கே இருக்கு பாருங்க பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயர், அந்த லேயரை கிளிக் பண்ணுங்க. கீழே பாருங்க எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேட்டாக கிளிக் பண்ணிங்கன்னா இதுவே உள்ள பார்த்தா ஒரு சம் லேயர்ஸ் இருக்குது. பார்த்தா ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்க. மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்க.
எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த வால்யூம் பார்ல ஆட் பண்ண போகிறீங்களா பிக், அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகமாக சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த பிக் வந்து வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த பிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள் சம் லேயர், அந்த லேயரோட எக்ஸஸாக வந்து இருக்கக்கூடாது. அதனால லேயருக்கான எண்ட் வரைக்கும் போயிட்டு மேலே இருக்க இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே தேர்ட் தேர்ட் ஒரு கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிடலாம் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த கீழே இருக்க ரவுண்ட் ரெக்டாங்கிள் சொல்லிட்டு அது கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு இது மாதிரி வந்து ஃப்ரேமில் வந்து செட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு மூணு ட்ரான்ஸ் வந்து போயிட்டு இப்போ லேயர் கிளிக் பண்ணால் லெஃப்ட் சைட் டவுன்லோட் பாருங்கள் மூணு ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் சம் தேர்டாக பார்த்தா ஒரு லேயர் இருக்கும், ஒரு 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 ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணி ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிங்கன்னா இன்னொன்று வந்து பேக்கில் வந்து போகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஃப்ரேம் வந்து அந்த ஃபேஸ் வந்து ஃப்ரேமில் வந்து தெரிகிற மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் பார்த்தா எக்ஸாக இருக்கு போல இருக்குது, அது அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் பக் ஆகும். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இந்த லேயரோட எக்ஸஸாக இருக்குது, அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான ரிசல்ட் வந்து அந்த வால்யூம் பார்ல வந்து ஆட் வந்து ஆகிட்டு வந்து இருக்கும் ஓகேங்களா. சம்டைம்ஸ் இந்த மாதிரி இடத்துல வந்து கட் ஆகிருக்கும். இப்போ என்ன பண்ணால் இந்த எண்டு வரையும் போயிட்டு அந்த இமேஜில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த டைம் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பெண்ட் வந்து ஆகிடும் ஓகேங்களா. கரெக்டாக இந்த அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு இங்கே இருக்கு பாருங்க டைம் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க ஓகேங்களா. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து லாஸ்ட் வரையும் உங்களுக்கு வந்து இந்த டைமிங் வந்து கட் ஆகாமல் அந்த ஒயிட் கலர் லேயர் வந்து கீழே வந்து ட்ராப் வந்து ஆகும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன்னா ஓகே இங்கே ஓகே நெக்ஸ்ட் வந்து இங்கே இருக்க டூ பிக்கான குரூப் லேயர் இருக்கா, இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே சொல்கிற சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்கிற அந்த டூ பிக்குக்கான குரூப் லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க ஓகேங்களா. ஃபஸ்ட் நான் ஒன் லேயர் சொல்கிறேன், அந்த இருக்கிற எல்லா லேயருமே அந்த சேம் ஸ்டெப் தான் ஓகேங்களா. இந்த பிக்கான ஒன் லேயர் சொல்கிறேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பிக்குக்கான குரூப் லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ரைட் அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா ஒரு ஷேப்புக்கான லேயர் வந்துருக்கும் ஓகேங்களா. அந்த ஷேப்புக்கான ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த ஷேப் ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு இந்த பிக் வந்து ஷேப்போட எண்டோட எக்ஸ்ட்ரா இருக்கும், அதனால் மேலே இமேஜ் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் கட் செலக்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம் ஷேப்போட எண்டில் போயிட்டு ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே இருக்கு பாருங்க செகண்ட் ஒரு ரொட்டேட்னு ஒரு ஆப்ஷன், அந்த சர்க்கிள் ரொட்டேட் மாதிரி இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி வந்து மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணுங்கள். செட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த ஆர்ட் இங்கே இருக்கா இங்கே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு போயிட்டு இந்த ஷேப்புக்கு கீழே எடுத்து வந்தீங்கன்னா ஆர்ட்டில் வந்து பஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் ஹார்ட்டில் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தர அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்கன்னா ஓகே உங்களுக்கான அவுட்புட் வந்து கிடைச்சிரும். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து அது வந்து பஞ்ச் ஆகிடும் அந்த ஆர்ட்டில். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆர்ட்டில் வந்து இமேஜ் வந்து செட் வந்து ஆகிட்டு இருக்கும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கு பாருங்க மேலே இருக்க பிக்கான குரூப் நெக்ஸ்ட் அதுலேயும் எடிட் குரூப் வந்து போயிட்டு இந்த ஷேப்பில் அதே மாதிரி பிக் வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு ஃப்ளிப் ஆகி ஒரு லேயர் வந்து வர மாதிரி வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன் ஓகேங்களா. இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இருக்கிற எல்லா லேயர்லையும் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறேன்னா அந்த க்ரீன் கலராக இமேஜ் லேயர் இருக்கா, இங்கே இருக்குது இங்கே இருக்குது நெக்ஸ்ட்டு நிறைய இடத்துல அவங்க வந்து ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண இமேஜுக்கான க்ரீன் கலர் லேயர்லாம் இருக்கும். ஓகேங்களா? அதில் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி பிக்கான ரெசல்யூஷன் சைஸ் வந்து மாற்றணும். அதுக்கு நம்ம வந்து கீழே பேக் வந்துட்டு கீழே பாருங்க க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். இங்கே சம் ரேஷியோலாம் இருக்கிற பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு பிக்கு எந்த ஃபோல்டரில் லோட் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த பிக்கான ஃபோல்டர் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே இருக்க ப்ளஸ் ஆங் கிளிக் பண்ணால் பிக்கு இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஏன்னா பிக்கான ரெசல்யூஷன் வந்து கரெக்டாக ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்தால் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். இல்லை டிஃப்ரெண்டான ரேஷியோ இருந்தால் அவுட்டர் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜில் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் த்ரீ ஆட் இருக்கா கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்ஸை கிளிக் பண்ணால் மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் அதே ரைட் சைட் ஆப்பில் இருக்க ஏரோ பட்டனை கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னாக இருக்க கரண்ட் ஃபேமஸ் பிஎன்ஜின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு இமேஜ் வந்து அந்த ஃப்ரேம் சைஸில் வந்து பிக் வந்து மாற்றி வந்து சேவ் ஆப்ஷன் கேட்கும். இப்போ கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்தீங்கன்னா அது ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து இமேஜ் வந்து கன்வெர்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் டிலீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் இமேஜ் ஆட் வந்து பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? கிராப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இமேஜ் டிலீட் பண்ணிவிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள் இமேஜ்ன்ற லேயர் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கலராக ஃபில் போங்க. அந்த ஸ்டார் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஃபோல்டர் நமக்கு கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். கொஞ்சம் பக் ஆகிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா தலை வந்து அவனுடைய வேலையை வந்து காமிச்சிட்டான். ஓகேங்களா? இது நான் வந்து இது வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே, நான் வந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் அந்த பக் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இமேஜில் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கலர் ஃபைலை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார் டு ஃப்ரேம் இருக்குது அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ஃபோல்டர் நேம் கிளிக் பண்ணி அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணால் அதில் இருக்க பிக்கு செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக பிக் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து கிடச்சி ரிசல்ட் வந்து பிக்கு வந்து அதில் வந்து ஆட் ஆகிட்டு அதுக்கான அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேக் வந்துட்டு மேலே பாருங்கள். மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு டூ லேயர் இருக்கும். ஓகேங்களா? அதில் இந்த டூ லேயருக்கான ஐ ஆப்ஷன் வந்து விசிபிள் வந்து ஆன் பண்ணி ஆன் பண்ணால் அதில் சம் கலர் டோனும் ஒரு லேயரும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? அந்த லேயருக்கான எஃபெக்ட்டுக்கான ஃபாண்ட் லிங்க் எல்லாமே எப்படி கீழே இருக்கு பாருங்கள், ஒரு லே ஒரு லிங்க், அந்த லிங்க் கிளிக் பண்ணால் அந்த பேஜில் வந்து ஃபாண்ட்டுக்கான லிங்க் வந்துருக்கு. ஓகேங்களா? அதை வந்து டவுன்லோட் பண்ணி ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்கன்னா ஃபாண்ட் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எல்லாம் எடிட் பண்ணிட்டா சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏற மாதிரி ஒரு பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். டாடா.